தேவன் எப்பவுமே, தேவனுடைய ஒரு பெரிய விருப்பம் எப்பவுமே எப்படின்னா, தேவன் மனிதனோடு கூட உலாவ விரும்புகிறார். ஆமென் என்று சொல்லாமா? ஏன்னா தேவன் ஆதாமோடும் ஏவாளோடு என்ன செஞ்சுட்டா இருந்தாரா? உலாவினார். என்ன பண்ணினாரா? ஆதியிலே தேவன் மனுஷனோடு, ஆமா, ஆதாமோடும் ஏவாளோடும் தேவன் என்ன செஞ்சாரோ? உலாவிட்டு இருந்தாரு. அப்படி உலாவி கொண்டிருந்த பொழுதுதான் சாத்தான் என்ன செஞ்சா? உள்ள பூந்து மனிதனையும் தேவனையும் பிரித்து மனிதன் தேவனோடு உலாவுகிறத தடுத்துட்டான். ஆனா தேவன் எதுக்கு இவ்வளவு ப்ராஜெக்ட பண்றார் அப்படின்னா, மறுபடியும் தேவன் மனிதர்களோடு கூட வாசம் பண்ண விரும்புகிறார். எல்லாரும் ஆமென் சொல்ல, மனிதர்களோடு என்ன செய்ய விரும்புறாரு? வாசஸ்தலம். இந்த இடத்துல பாருங்க, தேவனுடைய வாசஸ்தலம் எங்க இருக்குதாமா? மனுஷர் எங்க இருக்கு? நல்ல இடத்துல மனிதர்களிடத்தில் தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறதே.
மனுஷர்களிடத்தில் வாசஸ்தலம் இருக்கிறது.
அதைத்தான் இன்றைக்கு அதைத்தான் இன்றைக்கு தேவன் நம்மளை மாற்ற விரும்புகிறார். பாருங்க, ஆதாம் ஏவாளோடு கூட தேவன் உலாவினார், அது கட்டாயிருச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஏனோக்கோடு கூட கர்த்தர் என்ன செஞ்சுட்டே இருந்தாரா? உலாவிட்டே இருந்தார். ஏனோக்கும் தேவனும் ஒன்றாக நடந்தார்கள். ஏன்னா மனித, அதாவது தகப்ப தம் பிள்ளையோட பேசிட்டே இருக்கணும்னு விரும்புறார். ஆமென் என்று சொல்ல, இதுதான், வேற ஒண்ணுமே இல்லை. தகப்பன் தன் பிள்ளையோட, தேவன் அவருடைய சாயலாய் உண்டாக்கப்பட்ட நம்மளோட உறவாடிட்டே இருக்கணும்னு விரும்புறாரு, உலாவிட்டே இருக்கணும்னு விரும்புறார். இந்த இடத்துல இருக்கிற பாருங்க, ஏனோக்கோடு கூட கர்த்தர் நடந்தார். அடுத்து பாத்தீங்கன்னா ஏனோக்கோடு கூட கர்த்தர் நடந்தார். அதுக்கு பாத்தீங்கன்னா ஆபிரகாம் தேவனோடு கூட சஞ்சரிச்சு கொண்டே இருந்தார். இப்படி ஒன்னொன்னா ஒன்னொன்னா பார்க்கிற பொழுது அடுத்து மோசேட்ட சொல்வாரு, யோ லேவியராகமம் இருபத்தி ஆறுல, நான் மனிதர்களிடத்துல வாசம் பண்ணும்படி அவர்களிடத்துல எனக்கு ஒரு வாசஸ்தலத்தை உண்டு பண்ணு சொல்லுவாரா. நான் அவர்களோடு கூட சஞ்சரிச்சுட்டே இருக்கணும்னு விரும்புறேன், மனிதனோட நான் இருக்கணும்னு விரும்புறேன், மனிதனோட இருக்கணும்னு விரும்புறேன். பரலோகத்துல இருபத்தி நான்கு மூப்பர்களும் என்னை ஓயாமல் சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் என்று துதித்துக் கொண்டிருந்தாலோ இஸ்ரவேலின் துதிகளுக்குள்ள நான் வாசம் பண்ண விரும்புறேன். அதனால எனக்கு ஒரு வாசஸ்தலத்தை உண்டு பண்ணுன்னு யார்கிட்ட சொல்றாரு? மோசேட்ட சொல்றாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சாலமோன் ஆலயத்தை கட்டின பொழுது அந்த மகிமை இறங்கி வந்தது. இப்படியே மறுரூபம் ஆயிட்டே இருந்து ஆயிட்டே இருந்து கடைசியில் அவர் என்ன நினைச்சிட்டார்னா, ஆசாரிப்பு கூடாரத்துல உலாவ விரும்பினார், அப்புறம் ஆலயத்துல உலாவ விரும்பினார். அதுக்கப்புறம் கடைசியில சொல்லிட்டார், நீயே அந்த ஆலயம்ன்ட்டார். என்ன சொல்லிட்டாரு? நீயே அந்த ஆலயம், உனக்குள்ள.